ජයගමු ශ්‍රී ලංකා ජූලි දොළහ සහ දහතුන කිලිනොච්චිය මධ්‍ය මහාවිද්‍යාලය ක්‍රීඩාංගණයේදී.
இன்றைய தொலைத்தொடர்பு தொடர்பான இந்த திருத்த சட்டம் மூலமாக இருந்த போதிலும் எங்களுடைய பெருந்தோட்ட சமூகம் தொடர்பாக இந்த சபையிலே இன்று காலை அமைச்சர் அவர்கள் முன்வைத்த சில கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் எடுத்து கூற வேண்டி காணப்படுகின்றது. நாங்கள் கண்டோம், இன்று காலை அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய பெருந்தோட்டத்தை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சர் குறிப்பிட்ட சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். பெருந்தோட்ட மக்களின் நிலைமை தொடர்பாக அவர் வாடி வதங்கி உருகி பேசியதை நாங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவர் கூறிய விடயங்கள் யோசிக்க வேண்டிய விடயங்களை அல்லது சமூகம் திரும்ப பார்க்க வேண்டிய விடயங்களை அவர் சொன்னதை நான் மீட்டு சொல்ல வேண்டி காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் எடுப்போமாக இருந்தால் இரண்டு விடயங்களை அவருடைய உரையிலே காணக்கூடியதாக இருந்தது. ஒன்று, மலையக சமூகமானது இன்றும் இந்த நாட்டிலே ஏனைய சமூகங்களின் அங்கீகாரத்தை பெறவில்லை. மலையக பெருந்தோட்டத்திலே உள்ளவர் ஒன்று தோட்ட வேலையிலே இருக்க வேண்டும் அல்லது வீட்டு வேலையிலே இருக்கின்ற நிலைமைதான் இருக்கின்றது என்ற கருத்தை இந்த இடத்திலே அல்லது சமூக நிலைமையை அவர் ஒப்புக்கொண்டார். நான் அவரிடம் கேட்க விரும்புகின்றேன், இந்த நிலைமையிலே பெருந்தோட்ட சமூகம் இருப்பதற்கான காரணம் யார் என்பதை பெருந்தோட்ட சமூக மக்கள், இன்றைய இளைஞர் யுவதிகள் யோசிக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாட்டிலே பெருந்தோட்ட சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தொழிற்சங்க தலைவர்களாக கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேல் யார் இருந்தார்கள் என்பதை நான் கேட்க வேண்டியிருக்கின்றது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பச்சை அரசாங்கமோ நீல அரசாங்கமோ இருந்தால் அமைச்சராக வந்து இங்கே அமர்ந்து கொண்டு இருந்தது யார் என்பதை கேட்க விரும்புகின்றேன். அவர்கள்தான் இந்த சமூகத்தின் இன்றைய இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை மீண்டும் அவர் அவருக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது சலுகை அரசியல் பற்றி குறிப்பிட்டார். சலுகை அரசியல் பற்றி குறிப்பிட்டார். அவை சலுகை அரசியல் தொடர்பாக அவர்களிடம் நாங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியும், இன்று ஐந்து லட்சமாக இருந்த ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரமாக இருந்த தோட்ட தொழிலாளர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக குறைந்து விட்டார்கள் என ஆதங்கப்படுகின்றார். அவ்வாறு நடந்ததற்கு நடந்த நிலைமையை உருவாக்கியவர்கள் யார் என்பதை திரும்பவும் மீட்டு பார்க்க வேண்டும். கடந்த அறுபது ஆண்டுகளாக தொழிற்சங்க தலைவர்கள் என இருந்து கொண்டு தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டிலே இந்த தோட்டங்களானது இன்று இந்த வாடி வதக்குகின்ற அராஜக கம்பெனிகளுக்கு கொடுக்கின்ற போது அரசாங்கத்திலே பிரதிநிதியாக இருந்தது யார்?
அந்த ஒப்பந்தங்களுக்கு கையொப்பமிட்டது யார்? அதன் பிறகு கூட்டு ஒப்பந்தத்தில் தான் சம்பளத்தை தீர்மானிப்போம் என இரண்டு தசாப்தங்களுக்கு மேல் நாங்கள் தான் அதற்கான ஏகபோக உரிமையாளர்கள் என இந்த ஒப்பந்தத்திலே யார் கையொப்பம் போட்டார்களோ அவர்களிடம் போய் கேளுங்கள். இன்று இந்த மக்களின் நிலைமைக்கு காரணம் என்ன என்பதை அவர்களிடம் போய் கேளுங்கள் என்பதை நான் இந்த சபையிலே கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த நாடு ஒரு குடும்பத்தால் வங்குரோத்தாக்கப்பட்டது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
அதே போல பெருந்தோட்ட சமூகமானது, இந்த பெருந்தோட்ட சமூகமானது அதே போல ஒரு குடும்பத்தால் வங்குரோத்து நிலைக்கு ஆக்கப்பட்டு இன்று வாடி வதங்கி இருக்கக்கூடிய நிலைமையை வந்து எட்டியிருக்கின்றது. இங்கே வந்து குறிப்பிடுகின்றார், கோவிட் ஆரம்பிக்கின்ற போது மலையகத்தின் வறுமை நிலை இருபத்தி மூன்று சதவீதமாம். கோவிட் ஆரம்பிக்கும் போது அல்ல, நல்லாட்சியை நாங்கள் உங்களுக்கு பாரம் கொடுக்கின்ற போது இருபத்தி மூன்று சதவீதம், இன்று வறுமை அறுபது சதவீதம். அவை அந்த வறுமைக்கு பொறுப்பு கூற வேண்டியவர் எதிர்கட்சியை நீட்டி இன்று இருபத்தி மூன்று அறுபது ஆகிவிட்டது என்று முதலை கண்ணீர் வடிக்கின்ற அந்த வேடிக்கையான நிலைமையை இந்த சபையிலே காணக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு தெரியும், மே ஒன்றாம் திகதி மேடை போட்டு பட்ட பகலிலே ஜனாதிபதி கேபினட் அமைச்சர்கள் ஒன்றாக சேர்ந்து பட்டாசு கொளுத்தி பாட்சோறு சமைத்து ஆயிரத்தி இருநூறை நாங்கள் தந்துவிட்டோம் என மக்களை அப்பட்டமாக ஏமாற்றினார்கள். என்ன நடந்தது அதனுடைய முடிவிலே? இன்று அந்த வர்த்தமானியானது, அந்த வர்த்தமானி வெளியிட்டிருக்கின்ற முறை தவறானது என நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அவே தொட்டிலையும் ஆட்டி குழந்தையையும் கிள்ளுகின்ற அந்த வேலையை இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து கம்பெனிகளோடு சேர்ந்து இந்த அமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமை, அந்த நாடகம் இன்று வெளியே வந்திருக்கின்றது. ஆயிரத்தி எழுநூறு வர்த்தமானி பிழை என்பதை தமிழ் முற்போக்கு கூட்டணியினது தலைவர் மனோ கணேசன் அவர்கள் கண்டிக்கின்ற போது, அரசாங்கம் கம்பெனி ஏமாற்றுகின்றது என சொல்லுகின்ற போது, இந்த கம்பெனிக்கும் அரசாங்கத்திற்கும் ஆதரவு காட்டுகின்ற நாடகம் ஆடுகின்றவர்கள் அவருக்கு எதிராக தங்களது கைகூலிகளை வைத்து போராட்டம் செய்கின்ற வேடிக்கையான நிலைமை இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது.
කාලය අවසන් වෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
அவசரம் வினாடி வேடிக்கையான நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்று நாங்கள் காணுகின்றோம், இன்று மக்கள் தங்களினுடைய ஆயிரம் சம்பளத்தை உயர்த்தி கொள்ள முடியாமல் வாடி வதங்கி பட்டினியிலே மக்கள் இருக்கின்ற போது, இந்த அரசாங்கத்திலே இருந்து மத்திய மாகாண ஆளுநரிடமிருந்து அவரினுடைய பிரதிநிதிகளாக, அவரினுடைய இணைப்பாளர்களாக ராஜமணி பிரசாத், வேலு யோகராஜன், கோவிந்தன், அதே போல ரவி குழந்தைவேல், இவ்வ சச்சிதானந்தன் என உங்களது கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் மத்திய மாகாண ஆளுநரிடம் இருந்து அவரினுடைய இணைப்பாளராக பதவியெடுத்து உள்ளூராட்சி மன்ற வாகனங்களை, அங்கே இருக்கக்கூடிய எரிபொருள்களை, சன்மானங்களை வாங்கி கொண்டிருப்பது தான் சலுகை அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நான்காம் திகதி நான்காம் திகதி தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஐந்தாம் திகதி சிஎல்எஃப் இருக்கக்கூடிய பங்களாவிலே தோட்டங்களினது முகாமையாளர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்துபசாரம் நடத்தப்பட்டு இருக்கின்ற அந்த காட்டிக் கொடுப்பை செய்திருக்கக்கூடியவர்கள் யார் என்பது இன்று அம்பலமாகி இருப்பதனால் இந்த சபையிலே வந்து முதலை கண்ணீர் வடித்து மக்களுக்கு தாங்கள் ஏதோ வந்து மக்கள் கஷ்டத்திலே பங்காளிகளாவது போல நாடகமாடி அந்த மக்களை திசை திருப்ப இனியும் முடியாது என்பதை கூறிக்கொள்வதோடு இந்த காட்டிக் கொடுப்புகளுக்கெல்லாம் எங்களினுடைய ஒரு அரசாங்கத்திலே நாங்கள் முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை கூறி முடிக்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
We lead the web news.